கார்த்தி சிதம்பரத்திற்கு பெரிய அதிர்ச்சி தரும் விதமாக நேற்றைய தீர்ப்பாய உத்தரவு அமைந்துள்ளது ஐஎன்எக்ஸ் மீடியா ஊழல் வழக்கில் காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரத்தின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை இடைக்காலமாக முடக்கிய அமலாக்கத்துறையின் உத்தரவை மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் பிஎம்எல்ஏ அப்பலட் ட்ரிபியூனல் உறுதிப்படுத்தியுள்ளது ஐஎன்எக்ஸ் மீடியா லஞ்ச வழக்குடன் தொடர்புடைய இந்த நடவடிக்கையில் ஜோர்பாக் பகுதியில் பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் இணைக்கப்பட்டுள்ளன அதற்கு மேல் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் ஒரே கிளையில் கார்த்தி சிதம்பரத்தின் பெயரில் ஏழு கணக்குகள் இருப்பது கவனத்திற்கு வந்துள்ளது அதில் ஆறு கணக்குகளில் ஒரே தொகையாக தொன்னூற்று மூன்று லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஓரு ரூபாய் விகிதம் மொத்தம் ஐந்து கோடியே அறுபத்தொன்று லட்சம் ரூபாய் இருப்பதாகவும் ஏழாவது கணக்கில் அறுபத்தி ரெண்டு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து அறுநூற்று நாற்பத்தோரு ரூபாய் இருப்பதாகவும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது அதிமுகவிலிருந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை நீக்கி அக்கட்சியின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளார் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டது குறித்து இன்று காலை பதினோரு மணி அளவில் பத்திரிகையாளர்களை சந்திக்க உள்ளதாகவும் அப்போது விரிவாக பேசுவதாகவும் செங்கோட்டையன் அறிவித்துள்ளார் பசும்பொன்னில் டிடிவி ஓபிஎஸ் செங்கோட்டையன் சந்திப்பு குறித்த விவகாரத்தில் தனது பெயரை தேவையில்லாமல் இழுக்க வேண்டாம் என பாஜகவின் முன்னாள் தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை எச்சரித்துள்ளார் தமிழக சட்டசபையில் நிறைவேற்றி அனுப்பிய ஒன்பது சட்ட மசோதாக்களுக்கு கவர்னர் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார் முழு ஆற்றலுடன் சென்னைக்கு மீண்டும் வருகிறது போர்ட் நிறுவனம் தமிழகத்தின் தொழில்துறை வலிமைக்கு மற்றொரு சான்றாக உள்ளது என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் மூவாயிரத்து இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டு ஒப்பந்தம் நேற்று முதலமைச்சர் முன்னணியில் கையெழுத்தானது அடுத்த பத்தாண்டுகளுக்கு பாதுகாப்பு துறையில் ஒத்துழைப்பு வழங்குவது தொடர்பாக அமெரிக்கா இந்தியா இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது இந்தியா அமெரிக்கா இடையே வரி விதிப்பு விவகாரத்தில் உரண்பாடுகள் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த ஒப்பந்தம் இருப்பது அதிக கவனம் பெற்றுள்ளது உத்தரப்பிரதேசத்தின் காசியில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் அறுபது கோடி ரூபாய் செலவில் கட்டிய பத்து மாடி தர்ம சத்திரத்தை துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் திறந்து வைத்தார் வங்கதேசம் இலங்கை நேபாளத்தில் சமீபத்தில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றங்கள் மோசமான நிர்வாகத்தின் சான்றாகும் என்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் கடுமையாக சாடியுள்ளார் வாஷிங்டன் மிஷிகனில் பயங்கரவாத தாக்குதல் முறியடிக்கப்பட்டுள்ளது பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என அமெரிக்க புலனாய்வு அமைப்பாளர் எஃபிஐ இயக்குநர் காஷ் பட்டேல் தெரிவித்துள்ளார்